ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். Happy new year two thousand twenty six. உங்கள் அனைவருக்கும், அதாவது வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்கள் அனைவருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நல்ல மாற்றங்களையும் வளர்ச்சியையும் தர வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையோடு இந்த வருஷத்துக்கான பலன்களை துவக்க போறோம். இந்த வருஷத்துக்கான கிரக நிலவரம், வருஷ ஆரம்பத்துல கிரக நிலவரம் எப்படி இருக்கு, என்னென்ன பெயர்ச்சிகள் வரப்போறது அப்படின்னு பார்க்க போறோம். இந்த வருஷ ஆரம்பத்துல மனோகாரகன் சந்திரன், அதாவது மாத்ருகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன் தன்னுடைய உச்சஸ்தானத்துல உச்ச நட்சத்திரத்துல டிராவல் பண்ண டிராவல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதாவது ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அன்று ரோகிணி நட்சத்திரத்துல சந்திரன் டிராவல் பண்றாரு. இது வளர்ச்சியை தரும், சந்தோஷத்தை சந்தோஷத்தை தரும், உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றும் ஆற்றலை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதனால அப்படிங்கிறத பலன்கள் சொல்லும் போது சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம், அதாவது இப்ப ரிஷபராசியில சந்திரன் டிராவல் பண்றாரு, அதுல இருந்து ரெண்டாம் இடம், அதாவது காலபுருஷ தத்துவமான மூன்றாம் இடத்துல காலபுருஷ லக்னத்திலேருந்து மூன்றாம் இடத்துல குரு இருக்காரு. மிதுன ராசியில குரு சஞ்சாரம் பண்றாரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில நான்கு கிரக சேர்க்கை, சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை. பத்தாம் இடம் சுத்தம், பதினொன்னாம் இடத்துல ராகு, பன்னெண்டாம் இடத்துல சனி இருக்காரு. மீன ராசியில சனி இருக்காரு. இந்த மீன ராசியில சனி இருக்கிறதுனால பாதிப்புகள் இருக்குமா அப்படின்னு கேட்டா, ஆக்சுவலா நம்ம ஏற்கனவே போன வருஷமே சொல்லியிருக்கோம், சனி பெயர்ச்சியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுங்கிறது வந்து சனியுடைய அக்கவுண்ட் செட்டில்மெண்ட் இயர், அதாவது முப்பது வருஷம் கணக்கை முடிக்கிற நேரம். இந்த இட இந்த டைம்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலருக்கும் ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்கும் நற்பலன்கள் வழங்கக்கூடிய வகையில தான் இருப்பாரு. சனி வந்து கெடுதல் பண்ணக்கூடிய இடத்துல இருந்தாலும் சனியின் சனிக்கு குரு பார்வை வரப்போறது மே மாசத்துல இருந்து, அதாவது இந்த வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டு கிரக பெயர்ச்சிகள் ஏற்பட போறது. என்னென்ன கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் ஒன்றாம் தேதி one six two thousand twenty six இரவு பதினோரு மணி பதினோரு மணிக்கு குரு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்.
பூர்ண சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சம் அடைவது விசேஷம். இது பன்னெண்டு ராசிக்கும் பொருந்தும். அதுல குறிப்பா இந்த குரு உச்சம் அடைகிறதுனால, குருவின் ஒன்பதாம் பார்வையில சனி வர்றதுனால சனி கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள் அனைத்தும் நல்லிஃபை ஆகும். அதனால ஆல்மோஸ்ட் எல்லா ராசிக்காரர்களுக்கும் நல்ல பலன் இருக்கக்கூடிய வகையில இருக்கு. உடனே சில பேர் கமெண்ட் போடுவீங்க, சார் இப்ப நீங்க நல்லதா சொல்லிடுவீங்க, அதுக்கப்புறமா சில சில ராசிகளை பத் மட்டும் சொல்லி மென்ஷன் பண்ணி போடுவீங்க அப்படின்ட்டு. அது அவங்க ஜாகிரதையா இருக்கணும்னு இதுலயே நம்ம சொல்ல போறோம். சில ராசிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவளுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் ஹேப்பனிங் நல்ல பர்சன்டேஜ் இருக்கு எல்லாத்துக்குமே. ஆல்மோஸ்ட் பன்னெண்டு ராசிக்கும் அபவ் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் தான், சிக்ஸ்டி பர்சன்ட் ரொம்ப கம்மி, இல்லவே இல்லை. அதனால நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட இருபத்தஞ்சு சூப்பரா இருந்தது, இருபத்தஞ்சை விட இருபத்தாறு நல்லா இருக்கு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். சார் நான் பத்து வருஷமா வேலையில இல்லை, பன்னெண்டு வருஷமா வேலை இல்லைன்னு சொல்றவாளுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேலையை கொடுக்கக்கூடிய வகையில குரு பெயர்ச்சி ஏற்படும். ஜூன் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இரவு பதினோரு மணிக்கு குரு அதிசா அதிசார பயிற்சியில குரு உச்ச பலத்தை அடைகிறார் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி. அடுத்தது இந்த வருஷ கடைசியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஆறாம் தேதி விடியற்காலையில ராகு கேது பயிற்சி நடைபெறுகின்றது. இந்த ராகுங்கிறவர் வந்து கும்பராசியில இருக்காரு. கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே சமயம் கேது வந்து சிம்ம ராசியிலிருந்து பின்னோக்கி நகர்ந்து கடக ராசிக்கு வராரு. அந்த கடக ராசியில தான் இந்த குரு பகவான் பயிற்சி ஆகிறாரு ஜூன் ஒன்னாம் தேதி அன்னைக்கு. குருவும் கேதுவும் டிசம்பர் ஆறாம் தேதியிலிருந்து இணையக்கூடிய வகையில இருக்கிறதுனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து வருஷ கடைசியில பின்பாதிங்கிறது வந்து ஆன்மீக நாட்டத்தை தரக்கூடிய வகையில இருக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி முன்பாதி, அதாவது மே மாச ஜூன் மாசத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் நிலம் சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனா லேண்டுடைய மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நில மதிப்பு உயர்றதுனால பல பேர் கோடீஸ்வரனா மாறக்கூடிய வகையில இருப்பாங்க. நேத்திக்கு வரைக்கும் அந்த நிலத்தை சீந்தாம இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு திடீர்னு அந்த இடத்துல இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட், சிட்டி எக்ஸ்பேன்ஷன் இதெல்லாம் காரணத்தை சொல்லி உங்களுடைய இடத்த வந்து ப்ரமோட்டர்ஸ் வாங்கி அதை டெவலப் பண்ணி விற்கும்பொழுது உங்களுக்கு அதிகமான லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு மெயின் கிரக பயிற்சிகள், அதாவது இன்னைக்கு இருக்கிற தேதியில பாத்தீங்கன்னா குரு பயிற்சியை வச்சும் சனி பயிற்சியை வச்சும் ராகு கேது பயிற்சியை வச்சும் தான் பலனை சொல்லிட்டு இருக்கா. ஆனால் நம்ம மாசாந்திர பலன்களை சொல்லும் பொழுது சூரியனுடைய பயிற்சியை கொண்டும் செவ்வாய் மற்றும் புதன் மற்றும் சுக்கிரனின் பயிற்சியை கொண்டும் பலன்களை அதிக துல்லியமாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். பல பேருக்கு இது நடந்துட்டு இருக்கு. அதனால இந்த வருஷமும் அந்த பணியை தொடருவதற்கு நாம் முயற்சித்து கொண்டிருக்கின்றோம். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிறதா நம்மளுடைய எண்ணம். இந்த வருஷம் குரு பெயர்ச்சியா சொன்ன நம்ம மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு போறாரு. அதே மாதிரி சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு கேது வராரு. ராகு மக கும்ப ராசியிலிருந்து மகர ராசிக்கு வராருன்னு சொன்னோம். இந்த பயிற்சியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில நற்பலன்கள் நடக்கக்கூடிய வகையில தான் இருக்கு. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுங்கிறது வந்து தொழில் வளர்ச்சி, உத்தியோக மேன்மை போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவா பத்தாம் இடத்துல ராகு இருந்தார்னா அது வளர்ச்சியை தரும். ஏன்னா பத்தில் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். காலபுருஷ தத்துவமான காலபுருஷ தத்துவ லக்னமான மேஷ லக்னத்திலிருந்து பத்தாம் இடம் மகர ராசி. அந்த மகர ராசிக்கு மே டிசம்பர் மாசம் ராகு பெயர்ச்சி ஆகிறார். ராகு வர வரைக்கும் குருவின் பார்வை அமோக பலன்களை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த முதலீடுகள், இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷம் இந்தியாவிலேருந்து மேலும் பலர் பல தொழிலதிபர்கள் கோடீஸ்வரனாக ஆகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற நாட்களாக இந்த ஆண்டு இருக்க போறது. உங்க ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போறது, அதனால உங்களுக்கு என்ன விதமான லாபம் ஏற்பட போறது, எந்த விஷயத்துல நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத இனிவரும் பலன்களில் தெரிந்து கொள்வீர்கள். வாருங்கள், ஆராய்வோம்.